Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Old tax regime, new tax regime. So எது அதிக லாபம்?
ஸோ இந்த கரண்ட் ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா
என்பிஎஸ் வந்து இப்போ நியூ டாக்ஸ் ரெசிம்லையும் அது அப்ளிகபிளா இருக்கா?
ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குதுன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை
சம்பளதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த வருமான வரி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டும் எல்லாரும் நினைச்சிட்டே இருக்காங்க.
ப்ராட்லி டாக்ஸபிள் இன்கம்ஸ் வந்து 5 ஹெட்ஸில் வருது.
நம்ம இப்போ 12.75 லட்சத்துக்கு டாக்ஸ் இல்லைங்கிற மாதிரி நான் சொல்லிட்டதால இப்போ நான்லாம் வந்து ஃபைல் பண்ணவே தேவையில்லை அப்படின்லாம் சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஒருத்தருடைய வருமானம் பேசிக் எக்ஸம்ஷன், ஓவர்சீஸ் டூர் போயிருக்கீங்க, credit card spend is more than 2 lakhs or more than 10 lakhs, பயமா இருக்கே, இது ஒரு தடவை நான் டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டேன்னா நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு எல்லாம்.
தெரிஞ்சிருமே. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிபறியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இது டாக்ஸ் மந்த்ஸ், அந்த ப்ரொசீஜர்ஸ்ல எல்லாருமே வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருப்போம். ஸோ இந்த நேரத்துல அந்த டாக்ஸ் சம்பந்தமான பல குழப்பங்களும் சந்தேகங்களும் நமக்கு இருக்கும். அதை பத்தி தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்கு யாரை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு டாக்ஸ் பிராக்டிஷனர் கிட்ட கேட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டெக்னிக்கலா அவர் பேசுவாருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதை எளிமையா அவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டை நான் அவங்க கிட்ட கூப்பிட்டுருக்கேன். அது யாரும் இல்ல, Lalitha Jayabalan மேம் தான். அவங்க கிட்ட டாக்ஸ் சம்பந்தமான நிறைய கேள்விகளை கேட்டு அதுக்கான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் Ma'am.
வணக்கம் Karthik.
Actually tax months அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு 3-4 மாசம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஹரிபரியில ஓடிட்டு இருப்போம். லாஸ்ட் பட்ஜெட்ல பாத்தீங்க அப்படின்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து 12.75 லட்சம் ரூபாய் வரைக்குமே வந்து டாக்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. Old tax regime, new tax regime அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இன்னும் நடைமுறையில் இருக்கு. ஸோ எது அதிக லாபம் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸாம்பிளா சொல்லுங்க.
April 1, 2025-26. So இந்த கரண்ட் ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 99% ஆஃப் the அசசிஸ்க்கு new tax regime தான் பெனிஃபிஷியல். ஏன்னா not only tax ரேட்ஸை மட்டும் குறைக்கல, ஸ்லாபையே மாற்றிட்டாங்க கம்ப்ளீட்டாக. அண்ட் இந்த 12 lakhs வரைக்கும், 12.75 lakhs வரைக்கும் இன்கம் இருக்கவங்களுக்கு அந்த ரிபேட் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து டேக்ஸை கம்ப்யூட் பண்ணி மொத்த டேக்ஸை நீங்கள் கட்ட வேண்டாம், அந்த 60,000 சொச்சம் டேக்ஸ் வருது அது கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்ணை மூடிக்கிட்டு இனிமே நீங்கள் நியூ டேக்ஸ்க்கு போயிடலாம். இன்ஃபேக்ட் சேலரிட் பீப்புளை எல்லாரையுமே வந்து டிஃபால்ட்டாக நியூ டேக்ஸில் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒருத்தருக்கு ஓல்ட் டேக்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க தான் ஆப்டின் பண்ணணும். ஆனால் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முன்னாடி கொடுத்த எல்லா டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸுமே அப்படியே தான் இருக்குது, they can claim. But நான் பார்த்த வரைக்குமே நிறைய ஃபேமிலிஸ் வந்து இது பெனிஃபிட் ஆகலை. ஒரு 50,000 ருபீஸுக்கு மேலே ரெண்ட் பே பண்ணுற ஃபேமிலிஸால் மட்டும்தான் ஹெச்ஆர்ஏ காம்பனண்ட்டை ஜாஸ்தியாக கிளைம் பண்ண முடியுது.
ஓகே.
அண்ட் அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் ஒரு மற்ற எல்லா டிடக்ஷன்ஸுமே அவங்க மேக்ஸ் அவுட் பண்ணணும், 80C 80Dன்னு எல்லாத்தையும் மேக்ஸ் அவுட் பண்ணுனாதான் அவங்களால வந்து நியூ டேக்ஸை பீட் பண்ண முடியுது in terms of tax. So அது ரொம்பவே மைனாரிட்டி தாங்க if you ask me. So I think new tax வந்து pretty much 99% of the அசசிஸ்க்கு beneficial.
அப்புறம் ஏன் மேம் இன்னும் நடைமுறையில் வச்சிருக்காங்க? அப்போ இன் ஃபியூச்சர்ல ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமே இருக்காதுன்னு சொல்லலாமா?
I think eventually அங்கே தான் போய்கிட்டு இருப்போம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இதை எப்பயுமே ஃபேஸ் அவுட் பண்றது பெட்டர். ஏன்னா எத்தனை பேர் எந்த விதத்துல இது வந்து டிஸ்அட்வான்டேஜ் ஆக போகுதுன்னு தெரியாது. ஸோ நாளைக்கு யாராவது டிஸ்அட்வான்டேஜ் ஆகி அதனால ஒரு குரூப்பே பாதிக்கப்படுதுன்னு தெரிய வந்தா அப்போ திருப்பி திருப்பி இதை யூட்டர்ன் அடிச்சிட்டு இருக்கணும். அதனால it is better for some time ரெண்டுத்தையுமே நடைமுறையில வச்சுட்டு அது அப்புறம் சுத்தமா யூஸே ஆகலை அப்படின்னா அதை ஒப்சலீட் பண்ணிடலாம்.
இப்போ ஓல்ட் டாக்ஸ் ரெசிம்லனா கூட அந்த என்பிஎஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட் லாஸ்ட் வீடியோ கூட நம்ம பேசியிருந்தோம். அந்த டேக்ஸ் கட்டுறவங்க வந்து என்பிஎஸ் வந்து விடாம அதை மட்டும் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ இப்போ அந்த என்பிஎஸ் வந்து இப்போ நியூ டாக்ஸ் ரெசிம்லையும் அது அப்ளிகபிளா இருக்கா அந்த சலுகைங்கிறது?
என்பிஎஸ்ல வந்து ரெண்டு காம்பனெண்ட் இருக்கு, corporate NPS and voluntary contribution ரெண்டுமே இருக்கு. எல்லா எம்ப்ளாயர்ஸுமே வந்து உங்களுக்கு என்பிஎஸ் ஸ்கீம் கொடுக்கறது இல்லை. பட் உங்க எம்ப்ளாயர் என்பிஎஸ் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா அதுல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம், என்ரோல் பண்ணிக்கலாம். அப் டு 14% உங்களுடைய சேலரியிலேருந்து, பேசிக் சேலரியிலேருந்து கட் பண்ணி அவங்க உங்களுடைய என்பிஎஸ் அக்கௌண்ட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்க வரி விலக்கு நியூ டாக்ஸ் ரெஜிம்ல எடுத்துக்கலாம். In fact that is the only tax exemption available other than standard deduction. But இந்த வாலண்டரி கான்ட்ரிபியூஷன் இருந்தது இல்லைங்களா, அந்த 50,000 ருபீஸ் வரைக்கும் அது வந்து ஓல்ட் டாக்ஸ்ல மட்டும்தான் இருக்கு. நியூ டாக்ஸ்ல வந்து it is not available. So நீங்கள் வேணும்னா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். பட் நான் எப்பயுமே எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் தான், ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குதுன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை தேர்வு செய்யாதீங்க. என்பிஎஸ்ஸை அதோட மெரிட்ல பாருங்க. Is it useful to me as a retirement avenue அப்படின்னா அதில் தாராளமாக உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வரணுங்கிறதுக்காக அந்த கேள்வியை கேட்டேன். டாக்ஸுக்காக யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது சரியான தகவல் தான் மேம். இப்போ இந்த டாக்ஸ் கட்டுறதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா சம்பளதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த வருமான வரி அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டும் எல்லாரும் நினைச்சிட்டே இருக்காங்க. ஸோ மற்ற என்னென்ன வருமானங்கள் இருந்தா இந்த டாக்ஸ்குள்ள வருவாங்க அவங்க எல்லாரும்?
சம்பளம் அப்படிங்கிறது ஒரு ஹெட் தாங்க. ப்ராட்லி டாக்ஸபிள் இன்கம்ஸ் வந்து 5 ஹெட்ஸ்ல வருது. ஸோ ஒன்று வந்து சேலரி, அவங்களுக்கு சாய்ஸே கிடையாது. சேலரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே டிடிஎஸ்னு அந்த டேக்ஸ் எல்லாம் பிடிக்கப்பட்டு தான் அவங்களுக்கு டேக் ஹோம் பேயே கிடைக்குது.
ஆமா ஆமா.
இது இல்லாமல் இப்போ அதர் சோர்சஸ், அதாவது எஃப்டிலேருந்து கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட்டு, ஸ்டாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் கிடைக்கிற டிவிடெண்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதர் சோர்சஸ்.
ம். ம். ம்.
இது இல்லாமல் இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, அதாவது நீங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, ரெண்ட் வருது, அப்போ அந்த rental income will be taxable.
ம். ம்.
இது இல்லாமல் supposing you are doing a profession, ஏதோ ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, இல்லை சைடில் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் கோர்ஸ் எடுக்கிறீங்க. ஸோ அது வழியாக உங்களுக்கு கிடைக்கிற வருமானமும் நீங்கள் இன்கம் அண்டர் ப்ரொஃபஷன் அப்படின்னு அதையும் டிக்ளேர் பண்ணணும். லாஸ்ட்லி கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது நமக்கு நிறைய கேபிட்டல் அசெட்ஸ் இருக்குது, ஸ்டாக்கு, பாண்டு, மியூச்சுவல் ஃபண்டு, அசையா சொத்துக்கள், பிளாட்டு, ப்ராப்பர்ட்டி. இதில் நீங்கள் எதை விற்றாலுமே உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் கிடைக்கும். அந்த ஒரு ஒரு அசெட்டுக்குமே வெவ்வேறு rate applies, capital gain tax rate applies. So capital gains எல்லாத்துக்குமே நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும். ஸோ இது சம்பளதாரர்னு மட்டும் கிடையாது. ஒரு சம்பளதாரருக்கு இந்த மற்ற ஹெட்ஸ்லலாம் இன்கம் இருந்ததுன்னா அதெல்லாம் அவர் டிக்ளேர் பண்ணணும். இப்போ சம்பளதாரர்கள் அவங்க வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்ட் ப்ரொஃபஷனல் இல்லை ஒரு பிஸ்னஸ் பர்சன் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த இன்கம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களும் டேக்ஸ் பே பண்ணணும், இதை டிக்ளேர் பண்ணி டேக்ஸ் பே பண்ணணும்.
ம்.
ஒரு ரிட்டையரி எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வேற எந்த இன்கமுமே இல்லை, பென்ஷன் கூட இல்லை, ஆனால் பேங்க் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டையுமே வந்து ஒரு 2.5 லேக்ஸோ 4 லேக்ஸுக்கு மேலே இருந்தால் அவங்களும் தான் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இல்லை இவங்க எல்லாரையும் கூட விட்டுடுங்க, என்ஆர்ஐஸ், ரைட், அவங்களுக்கு கூட இந்தியாவில் இந்தியன் சோர்ஸ்ட் இன்கம் இருந்ததுன்னா அவங்களுமே they are liable to pay tax in India. So இவங்க அத்தனை குரூப்புமே வந்து they have to file tax returns.
Ma'am, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து எஃப்டி, ஆர்டி அதுதான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க, பாண்ட்ஸ்ல போடுறாங்க, ஸோ ஷேர்ஸ்லாம் வாங்குறாங்க. இது மாதிரி மல்டிபிள் இன்வெஸ்ட்மெண்ட் டூல்ஸ் அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அந்த டேக்ஸ் மந்த்ஸ் வரும்போது ரொம்ப ஃபைல் பண்ணுறது பிரச்சனை. ஸோ இதெல்லாம் எப்படி அவங்க கவனிக்கணும்? அதுக்கு என்னென்ன மாதிரியான டேக்ஸ் எல்லாம் வந்து விதிக்கப்படுது?
எவ்ரி இயர் இந்த கேபிட்டல் அசெட்ஸோட டாக்ஸேஷனை மாற்றிக்கிட்டே வந்தாங்க.
ம்.
ஸோ ரொம்ப ஒரு குழப்படியான ஒரு ஏரியா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு கேபிட்டல் அசெட்டுக்குமே இது லாங் டேர்மா ஷார்ட் டேர்மா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிளாஸிஃபை பண்ணணும்.
ஆ.
எப்படி லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்னு நீங்கள் கிளாஸிஃபை பண்ணுவீங்கன்னா அதோட ஹோல்டிங் பீரியட்.
ம்.
ஒரு சொத்தை வாங்கி 12 மாதம் வச்சிருந்தேன், 12 மாதத்துக்கு அப்புறம் தான் விற்கிறேன்னா அது ஷார்ட் டேர்மா லாங் டேர்மா. ஸ்டாக்ஸாக இருந்தால் 12 மாதம் வச்சிருந்தாலே போகிறோம், அதுக்கப்புறம் விற்றா அது லாங் டேர்ம். இதுவே நான் இந்த ஸ்டாக்ஸ் இல்லாமல் நான் ஒரு டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு இந்த விதிமுறை அப்ளிகபிளே ஆகாது.
ம்.
கோல்டு வச்சிருக்கேன்னா அதுக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அசெட்டுக்குமே வெவ்வேறு மாதிரி ஹோல்டிங் பீரியட் டிஃபைன் பண்ணியிருந்தாங்க, வேறு வேறு டேக்ஸ் ரேட்ஸ் டிஃபைன் பண்ணியிருந்தாங்க. அந்த டேக்ஸ் ரேட்ஸ்லேயுமே வித் இண்டெக்ஸேஷன் வித்தவுட் இண்டெக்ஸேஷன் ஒரு தேர்ட் லெவல் ஆஃப் வேரியண்ட்டை கொண்டு வந்து காம்ப்ளிகேஷன் இருந்தது. பட் நல்லதனமாக லாஸ்ட் இயர் பட்ஜெட், அதாவது 23 ஜூலை 2024 ஓப்பன் பண்ணப்பட்ட பட்ஜெட்டில் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸேஷனை நல்லா ரேஷ்னலைஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அதை ஒரு ப்ராப்பராக வரையறுத்திருந்தாங்க. So equity assets, non equity அசெட்ஸ்னு ப்ராடாக ரெண்டு கிளாஸிஃபை பண்ணிட்டாங்க. எனி ஈக்விட்டி அசெட்ஸ், அதாவது நீங்கள் ஸ்டாக்ஸோ இல்லை ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதுலெல்லாம் நீங்கள் 12 மந்த்ஸ் வரைக்கும் ஹோல்டு பண்ணி 12 மந்த்ஸுக்குள்ளேயே வித்துட்டீங்கன்னா it is short term capital gains, they are taxed at 20%.
ம். O!
12 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் அதை விற்றீங்க அப்படின்னா they are classified as long term capital gains and taxed at 12.5%.
Okay.
அதுலேயுமே கூட முதல் 1.25 லட்சத்துக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம்.
ம்.
பியாண்ட் 1.25 லட்சத்துக்கு தான் அது 12.5%. இந்த சலுகை குறிப்பாக மிடில் கிளாஸுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு 1.25 லட்சத்துக்கு உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் வரணும்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 லேக்ஸாவது விற்றுருக்கணும் இல்லையா?
ம்.
ஸோ இது பெரும்பாலும் அந்த நம்பர் வந்து it covers the middle class. So அவங்கள அந்த பர்டிகுலர் குரூப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த 1.25 லட்சம் எக்ஸம்ஷன் இருக்குது. இப்போ இதுவே நான் ஈக்விட்டி அசெட்ஸ் எடுத்துக்கலாம், right? Some international fund of funds, unlisted bonds, இந்த மாதிரி இருக்குது. ஈவன் கோல்டு கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 24 மந்த்ஸ் தான் அதோட ஹோல்டிங் பீரியட். அதாவது 24 மாதத்துக்குள்ளே நீங்கள் வித்துட்டீங்கன்னா it is taxed at marginal slab rate. 24 மாதத்துக்கு மேலே நீங்கள் விற்றீங்கன்னா it is taxed at 12.5%. But indexation பெனிஃபிட்டுங்கிறத இதுலேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எதுவுமே இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டுக்கு வராது எக்ஸப்ட் ஃபார் ப்ராப்பர்ட்டிஸ். ப்ராப்பர்ட்டிஸ்லேயுமே ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருந்தாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ ரெண்டு ரெசிடென்ட் இந்தியன்ஸ் தான் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் நீங்கள் கால்குலேட் பண்ணி எது ஃபேவரபிளோ அதை எடுத்துக்கலாம். அதாவது வித் இண்டெக்ஸேஷன் முறையிலையும் கம்ப்யூட் பண்ணலாம், வித்தவுட் இண்டெக்ஸேஷன்லையும் கம்ப்யூட் பண்ணலாம். இந்த ரெண்டுத்துல டேக்ஸ் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. எந்த மெத்தட் உங்களுக்கு குறைவான டேக்ஸ் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். பட் நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு இந்த சலுகை வழங்கப்படவில்லை. அவங்களுக்கு வித்தவுட் இண்டெக்ஸேஷன் முறை மட்டும்தான் இப்போ இனிமே இன் ப்ராக்டிஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பேசிஸில் அவங்க கம்ப்யூட் பண்ணி 12.5% டேக்ஸ் கட்டணும்.
நம்ம இப்போ 12.75 லட்சத்துக்கு டேக்ஸ் இல்லைங்கிற மாதிரி நான் சொல்லிட்டதால இப்போ நான்லாம் வந்து ஃபைல் பண்ணவே தேவையில்லை அப்படின்லாம் சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ யாரெல்லாம் ஃபைல் பண்ணலாம், யாரெல்லாம் ஃபைல் பண்ண தேவையில்லை?
According to the IT Act, ஒரு ஆண்டிற்கு ஒருத்தருடைய வருமானம் பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்டை தாண்டி இருக்கு அப்படின்னா அவங்க டெஃபினட்டாக ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், irrespective of whether they are liable to pay tax or not. அதாவது நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டி இருக்காது, ஆனாலும் இந்த பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்டை தாண்டிட்டீங்கன்னாலே நீங்கள் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும்.
Okay.
So for example, old tax regime choose பண்ணுறாங்க அப்படின்னா அதில் basic exemption limit is 2.5 lakhs. So ஒரு ஃபினான்ஷியல் இயரில் 2.5 லேக்ஸுக்கு மேலே உங்களுக்கு வருமானம் ஆன் ஆல் பேசிஸ் இருந்தது, ஆமாம், கண்டிப்பாக எஸ், அதை வந்து நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும்.
ஒரு ரூபா அதிகம் வந்தா கூட நீங்க கணக்கில் காட்ட வேண்டியதா இருந்தாலும் ஃபைல் பண்ணணும்.
இதே நியூ டேக்ஸ் ரெஜிமாக இருந்தால் basic exemption limit is 4 lakhs. So 4 லேக்ஸுக்கு மேலே உங்களுக்கு ஒரு ஆண்டு வருமானம் இருக்குது அப்படின்னா you have to file your tax returns. Of course இப்போ வந்து 6 லட்சம் இல்லை 10 லட்சம்னு வருமானம் இருந்ததுன்னா அது டேக்ஸ் இவ்வளோ இருக்குன்னு காட்டும், ஒரு 50,000மோ what ever காட்டும்.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த செக்ஷன் 87A கீழ் அந்த ரிபேட்டை அவைல் பண்ணி அது என்டையராக ஜீரோ டேக்ஸ்ன்னு அதுவே கம்ப்யூட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். பட் நீங்கள் ரிட்டர்னை கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். இது இல்லாமல் சில ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க சிலர். அதை அந்த ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன் பண்ண அத்தனை பேருமே ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அதாவது என்னெல்லாம் high value transactions tax department define பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் ஃபினான்ஷியல் அசெட்ஸில் ஒரு வருஷம் நீங்கள் 10 லேக்ஸுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே ஆன் அ குமுலேட்டிவ் பேசிஸ், அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க பேரில் ஒரு 5 தடவை 2-2 லட்சம் நீங்கள் எஃப்டி போட்டிருக்கீங்க அப்படின்னா கியூமுலேட்டிவ் பேசிஸில் அந்த ஆண்டு 10 லட்சம் அவங்க பேனில் இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, ரைட்? ஸோ அவங்க பேர்லேயும் income tax return file தான் பண்ணி ஆகணும். ஓவர்சீஸ் டூர் போயிருக்கீங்க, credit card spend is more than 2 lakhs or more than 10 lakhs, forex வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி அவங்க டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிமிட்ஸ் எல்லாம் நீங்கள் தாண்டி இருக்கீங்கன்னா இவங்களும் கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒருத்தர் அசிசியாகவே இருக்க மாட்டார், ரைட்? அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கம்மியான ஒரு 1 லேக் தான் அவங்களுக்கு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் சடன்லி அவங்களுடைய பூர்வீக சொத்தை அவர் விற்கிறார். ஸோ சொத்து வித்தாலே நீங்கள் capital gains, you're subjected to capital gains tax. Indexation பெனிஃபிட்லாம் zero டேக்ஸ்னே வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை அவருக்கு வந்த டேக்ஸை வந்து அவர் 54EC பாண்டில் போட்டு டேக்ஸையும் சேவே பண்ணுறாருன்னு கூட வச்சுக்கோங்க. இருந்தாலுமே கேபிட்டல் அசெட், ஒரு அசையா சொத்து விற்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த கரஸ்பாண்டிங் அசஸ்மெண்ட் இயரில் அவங்க டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இன்னொரு கேட்டகரி கூட இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் 15GH எல்லாம் சப்மிட் பண்ண மறந்து போயிருப்பாங்க, ரைட்? ஸோ அவங்களுடைய பேரில் இல்லை பேனில் டிடிஎஸ் பிடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவங்களுக்கு டேக்ஸ் லைபிலிட்டி இருக்காது. அப்போ அந்த பிடிக்கப்பட்ட டிடிஎஸை நீங்கள் எப்படி திரும்பி பெற முடியும்? நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாதான் அந்த ரீஃபண்டையும் கிளைம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு வீட்டிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு குழந்தைய தவிர எல்லாருக்குமே டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறோம். சப்போஸிங் இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா sometimes the tax department can send an inquiry.
Okay. இப்போ என்கொயரிலாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட பின்விளைவுகள் என்னவா இருக்கும்? இப்போ லோன் வாங்க முடியாது, லோன் வாங்குறது கிராஸ் கொஸ்டின், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி இருக்குமா?
டாக்ஸ் லயபிளோ இல்லையோ ஒரு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு இருந்து குட். ஏன்னா அது ஒரு டாக்குமெண்டேஷன் ஒர்க் தான்.
ஆமா.
நீங்க இப்போ சொன்ன மாதிரி கண்டிப்பா சேலரிடுக்கு வந்து ஒரு 1 இயரே போகிறோம்.
ஏன்னா ஹோம் லோன் போகும்போது கேட்குறாங்கல்ல மேம்?
செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தால் 3 இயர்ஸ் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கேட்பாங்க. அதனால டேக்ஸ் ரிட்டர்ன் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு அப்ராடுக்கு போகிறாங்க வெக்கேஷனுக்கு அப்படின்னா ஒரு விசா கொடுக்கறதுக்கு கூட டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ். ஸோ இன்னைக்கு டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து ஒரு நல்ல ஒரு குட் ப்ரூஃப், நான் உங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் இன்கம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு. ஸோ லோனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மற்ற ஈவன் குழந்தைக்கு எஜுகேஷன் லோன் நீங்கள் உங்கள் அப்ராட் போகிறாங்க படிக்கிறதுக்குன்னா அதுக்கு கூட உங்களோட ஐடிஆர் தான் தேவைப்படுது, ரைட்? ஸோ இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டாக்குமெண்ட் தான். ஃப்ரம் that அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அட்வான்டேஜ். இல்லை எனக்கு பயமா இருக்கே, இது ஒரு தடவை நான் டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டேன்னா நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு எல்லாம் சில பேர் யோசிக்கிறாங்க.
தெரிஞ்சிருமே.
அது அப்படி இல்லை ஆக்சுவலி. ஏன்னா இப்போ தான் 12 lakhs வரைக்கும் டேக்ஸே இல்லைன்னு தானே சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த பேப்பர் ஒர்க்கை பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத இந்த கம்ப்ளையன்ஸு அண்ட் இன்கொயரி ஸ்க்ரூட்டினிலலாம் நம்ம மாட்டாமல் இருக்கலாம்.
நீங்க கரெக்டா சொன்னீங்க மேம். அது ஏன் வந்து அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 1000 ரூபாய் உரிமை தொகை மகளிருக்காக கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுக்கு போகும்போது என்ன மெசேஜ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா, கணவர் வந்து வரி செலுத்தி கொண்டிருக்கிறார், டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாங்கிற மாதிரி எல்லாம் மெசேஜ்லேயே வந்துச்சு. அதனால உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாதுன்னு அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் யோசிச்சுதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஏன்டா ஃபைல் பண்ணணும், ஃபைல் பண்ணாதான் இதெல்லாம் கிடைக்காம போகுதே, 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நீங்க சொன்ன மாதிரி இப்போ அப்ராடுக்கு குழந்தைக்கு படிக்க அனுப்பணும், இப்போ பேங்க்ல கேட்குறாங்க.
கரெக்ட்.
ஸோ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ண வேண்டியதா போயிடும். கண்டிப்பா ஃபைல் பண்ணிடுறது ரொம்ப மஸ்ட் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்போங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரியப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் மேம். நம்ம இப்போ இடையில சொன்னீங்க நோட்டீஸ்லாம் வரும், ஸோ வராமல் இருக்கணும்னா ஃபைல் பண்ணிடுறது பெட்டர் அப்படின்னு. என்னென்ன காரணங்களுக்காக நோட்டீஸ் வரும்?
எஸ்எஃப்டின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டிங் நடக்குது. எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுமே அவங்க எல்லா அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் பண்ணுற டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே income tax டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் பண்ணிடுறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது, யார் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாங்க, என்ன தொகை, என்ன தேதி வாரியாக அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ நம்மளுமே இப்போது நம்மளோட income tax போர்ட்டலில் லாகின் பண்ணி அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஏஐஎஸ் அண்ட் டிஐஎஸ்னு 2 ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் என்னெல்லாம் தெரியும்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ என்னன்னா, அவங்க வந்து சப்போஸிங் உங்களுக்கு ஒரு 4 லட்சம் பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குன்னு அதுல பதிவாயிருக்கு.
ம்.
ஆனா நீங்க இந்த வருஷம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணல.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தான் 4 லட்சம் வருமானம் இருக்கே, நீங்க ஏன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலன்னு ஒரு இன்கொயரி வரும்.
ஓகே.
ஸோ இதுக்கு வந்து பயந்துக்க வேண்டாம். What they can do is they can login and say ஏன் வந்து அவங்க அதை ஃபைல் பண்ணல. சப்போஸிங் 3 lakhs தான் வந்திருந்தது அப்படின்னா இவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம், இல்லை நான் வந்து பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் வந்து 4 lakhs, எனக்கு 3 லட்சம் தானே வருமானம் வந்திருக்கு, அதனால நான் வந்து ஃபைல் பண்ணலை அப்படின்னு நீங்கள் ஆன்லைன்லேயே, இப்போ எல்லாம் ஃபேஸ்லெஸ் தான், நீங்கள் ஆன்லைன்லேயே பதிலை போட்டுடலாம்.
ஃபைல் பண்ணல.
அப்படி இல்லை அந்த மாதிரி 5 lakhs உங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, ஏன் பண்ணலைன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏன் பண்ணலைன்னு நீங்கள் காரணத்தை கொடுக்கணும். இல்லைன்னா you have to accept, தவறுதலாக வந்து நான் பண்ணாமல் தவறிட்டேன், அதனால இப்போ நான் டியூ டேட்டுக்குள்ளே பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் ரிப்ளை கொடுக்கணும். இது எங்கே சீரியஸாக பார்க்கப்படுது அப்படின்னா, நீங்கள் டேக்ஸ் லயபிளாக இருந்து, அதாவது நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய நிலைமையில இருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து டேக்ஸ் ரிட்டர்னும் ஃபைல் பண்ணல, டேக்ஸும் கட்டலை அப்படின்னா அப்போ தான் this becomes a serious problem.
ம். Okay.
So அப்போ அதுக்கு every month 1% interest penalty எல்லாத்தையும் போட்டு நீங்கள் டேக்ஸ் ரிட்டர்ன் அமெண்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் ஃபைலும் பண்ணணும். இந்த டேக்ஸ் நோட்டீஸஸும் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வரும். ஸோ இது நம்ம பேசினது வந்து பெரும்பாலானோருக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஏன் பண்ணலைன்னு ஒரு கேள்வி தான் அவங்க கேட்குறாங்க. நிறைய பேருக்கு ரிமைண்டர் அனுப்புவாங்க, நீங்கள் இன்கம் இருக்குது, நீங்கள் பண்ணல பாருங்க, போன வருஷம் முன்னாடி வருஷம் பண்ணீங்க, போன வருஷம் பண்ணல, அதனால இந்த வருஷம் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு ரிமைண்டர் தான், ஜென்டில் ரிமைண்டர்ஸ் அனுப்பிட்டு இருக்காங்க.
இது பெனால்டி பத்தியெல்லாம் கொஞ்சம் ஏதாவது டீட்டெயிலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
கண்டிப்பாக. ஸோ லைக் I said, இப்போ ஒருத்தர் வந்து டேக்ஸ் பே பண்ணணும், ஆனால் அவர் பண்ணலை அப்படின்னா அவர் டேக்ஸ் ஒரு 6 மாதம் கழிச்சு தான் இந்த மேட்ரே அட்டன் பண்ணுறாரு அப்படின்னா எவ்ரி மந்த் அவருக்கு சப்போஸிங் அவரோட டேக்ஸ் லைபிலிட்டி 1 லேக்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரி மந்த்து நான் பேமெண்ட் ஆஃப் டேக்ஸுக்கு 1% கட்டணும். அப்புறம் அது இல்லாமல் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு போடுவாங்க, அதுவும் ஒரு 1% எவ்ரி மந்த். அப்போ நீங்கள் 2% இன்ட்ரெஸ்ட் சேர்ந்துக்கிட்டே வரும் இந்த இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டி, அண்ட் நீங்கள் அதை கட்டணும். அண்ட் சப்போஸிங் நீங்கள் 31 டிசம்பருக்குள்ளே கூட ரிட்டர்னை ஃபைல் பண்ணாமல் நீங்கள் இதை டிக்ளேரும் பண்ணல, டேக்ஸும் கட்டலைன்னா அது இல்லாமல் ஒரு 5,000 rupees 10,000 rupees additional penalty வேறு வரும். ஸோ இது டேக்ஸ் சப்போஸிங் உங்களுக்கு டேக்ஸ் லைபிலிட்டியே இல்லை அப்படின்னா அந்த 5,000 ரூபாய் பெனால்ட்டி எல்லாம் போட மாட்டாங்க. பட் யாருக்காவது டேக்ஸ் நிலுவையில் இருக்குது, நீங்கள் டிலே பண்ணியிருக்கீங்கன்னா இந்த அத்தனையுமே fine, monthly 1% penalty, 1% interest, everything will apply.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிடுறது நல்லது.
Yes,
tax சம்மந்தமா ரொம்ப எளிமையா விளக்கியிருக்கீங்க. Thank you so much ma'am.
thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.